உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். yathirai.com.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூர்வ ஜென்ம கர்மாவின்படி எது எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும், ஒர்க் அவுட் ஆகாது போன்ற விஷயங்கள் பேசப்படும். குரு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகப்பட்ட பேங்கிங்கு, ஃபினான்ஸு, கோல்டு இதெல்லாம் இன்பில்டாகவே உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஒன்பதாம் வீட்டிற்குரிய சந்திரன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவர். சந்திரன் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அது என்ன சந்திரன் சம்பந்தப்பட்டது? அரிசி மாதிரியான தானியம், அரிசி மாவு போன்ற ஏற்றுமதி, இதெல்லாம் எதுவுமே வேலைக்கு ஆகாது. ஆனால் பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்கள் உணவு தொழில தான் இருப்பீங்க. அந்த உணவு தொழிலை எப்படி பண்ணணுங்கிறத பார்க்கணும். பெரும்பாலும் வந்து இந்த கையேந்தி பவன் மாதிரி, அதாவது வந்து இப்போ ரோடு ரோடாக போய் சர்வீஸ் பண்ணுறது, அல்லது வந்து சந்திரனுக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னா கடல்வாழ் உயிரினங்களை வந்து சாப்பிட்றது. இது பண்றவங்களுக்கு வந்து அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செட் ஆகாது. கடல்ல இருக்கக்கூடிய முத்து மாதிரியான விஷயங்களை பிஸ்னஸ், அது மாதிரிலாம் நீங்கள் கடலை தொட்டிங்கனாலே கெட்டிங்க. விருச்சிகராசிக்காரர்கள் அம்மாவால் நிறைய கஷ்டப்படுவீங்க. அம்மா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது கோல்டு வாங்கி வச்சு நீங்கள் திருப்பி விற்கிறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த பணமே பணத்தை சம்பாதிக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பெரும்பாலும் குரு பலம் வேண்டுபவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா ஸ்ரீ ராகவேந்திரர், அதே மாதிரி வந்து கருப்பு அல்லது பிரவுன் கலர் பசுமாடுகளாக இருந்தால் மஞ்சள் கலர் வாழைப்பழம், அதற்கு வந்து அது என்ன மஞ்சள் கலர் வாழைப்பழம்? உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான விதிக்கப்பட்ட பலன் என்ன? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூர்வ ஜென்ம கர்மாவின்படி எது எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும், ஒர்க் அவுட் ஆகாது, எதெல்லாம் செய்யலாம் போன்ற விஷயங்கள் பேச போகிறோம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5 கூடியவன் குரு பகவான் என்பதால் குரு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகப்பட்ட பேங்கிங்கு, ஃபினான்ஸு, கோல்டு இதெல்லாம் இன்பில்டாகவே உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். வங்கி சம்பந்தப்பட்ட பண பரிவர்த்தனைகள், இஎம்ஐ எடுத்து கொடுக்கறது, ஒரு ஓடாத கம்பெனிக்கு லோன் எடுத்து கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு இன்பில்டாக வரும். குருவினுடைய டீச்சிங்கு, சொல்லித்தர்றது, டியூஷன் சென்டரு போன்ற அத்தனை விஷயமும் உங்களுக்கு வரும். 2 5 கூடியவன் குரு. குரு பகவானுடைய பொன்னொருள் கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வந்து தங்க காசு, தங்கம் சம்பந்தப்பட்ட அத்தனையும் உங்களுக்கு வரும். காரணம் என்னென்னா உங்களுக்கு 2 5 கூடிய குரு வந்து யோகாதிபதி. குருனா கோல்டு, குருனா ட்ரைனிங் கிளாஸு, கோச்சிங் கிளாஸு, குருனா உங்களுக்கு பேங்கிங்கு, உணவுப் பொருள் எல்லாம் குரு தான். ஸோ இந்த குரு சம்மந்தப்பட்ட வாத்தியாரா எங்கே போனாலும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கார்ப்பரேட்டுக்கு ட்ரைனர்ஸ் எல்லாம் ரெக்ரூட் பண்ணி ட்ரைனர்ஸ் எல்லாம் கார்ப்பரேட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு வருவாங்க. இதுவும் குருவனுடைய இப்போ ISO மாதிரியான சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வாங்கி தருவாங்க. TPM, TQM அந்த மாதிரியான சர்டிஃபிகேஷன்ஸ்.
இது வந்து என்விரான்மெண்ட்டு படி கரெக்டாக இருக்குது, சேஃப்டி படி கரெக்டாக இருக்குது போன்ற தரச்சான்றிதழ்னு சொல்லுவாங்க. அந்த தரச்சான்றிதழ்லாம் வாங்கி தருவாங்க அந்த கம்பெனிக்கு. இதெல்லாம் யார் அப்படின்னா இந்த குரு தான். உங்களுக்கு எது ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னா சந்திரன் ப்ராப்ளம் ஆகும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு 9 கூடிய சந்திரன் ப்ராப்ளம் ஆகும். 9ஆம் வீட்டுக்குரிய சந்திரன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். சந்திரன் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அது என்ன சந்திரன் சம்பந்தப்பட்டது? உணவுப் பொருள், ரெஸ்டாரண்ட்டு, அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த ஓயோ மாதிரி லாட்ஜிங், ஹோட்டல், இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. பெரும்பாலும் வந்து அரிசி சம்பந்தப்பட்ட அரிசி ஏற்றுமதி, உணவு ஏற்றுமதி, அரிசி மாதிரியான தானியம், அரிசி மாவு போன்ற ஏற்றுமதி, இதெல்லாம் எதுவுமே வேலைக்கு ஆகாது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், விருச்சிகராசிக்காரர்கள் ஹோட்டல் தொழில் செய்து கெட்டு போனவங்களை பார்த்துருக்கேன். நிறைய ஹோட்டல், அதாவது வந்து ஒரு லாட்ஜிங் மாதிரி பண்ணுவாங்க, அங்கே வந்து வாங்க தங்கிப்பாங்க, அதுக்கு வாடகை மாதிரி தருவாங்க. அந்த மாதிரிலாம் இந்த லாட்ஜிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது பெரிய லாஸ் ஆகும். அதாவது ஏமாற்றப்படுவார்கள், சீட்டிங், பெரும்பாலும் பார்ட்னர்ஷிப்னால ஏமாற்றப்படுவார்கள். இதெல்லாம் நடக்கும் லாட்ஜிங்னால. அதே மாதிரி உணவு கையேந்தி பவன் மாதிரி, அதான் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை மாதிரி, அந்த மாதிரி தொடங்கி பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும். விருச்சிகராசிக்காரர்களாக உணவுப் பொருளை தொடாதீங்க, ஹோட்டல் தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. ஆனால் பெரும்பாலான விருச்சிகராசிக்காரர்கள் உணவு தொழிலில் தான் இருப்பீங்க. அந்த உணவு தொழிலை எப்படி பண்ணணுங்கிறத பார்க்கணும். உணவு தொழிலை எப்படி பண்ணணும்? பெரும்பாலும் வந்து இந்த கையேந்தி பவன் மாதிரி, அதாவது வந்து இப்போ ரோடு ரோடாக போய் சர்வீஸ் பண்ணுறது, அல்லது வந்து ஒரு கேட்ரிங் மாதிரி ஆர்டர் புக் பண்ணி தர்றது போன்ற பணிகள்லாம் நீங்கள் செய்யலாம். ஒரு ஆர்டர் ஒர்க் ஆன் பேசிஸ்மாங்க, ஒர்க் ஆன் பேசிஸ்லாம் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் ஆன் பேசிஸில் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடாதது என்ன, ரொம்ப லக்ஸுரியாக பெரிய ஸ்டார் லெவலில் நான் வந்து இந்த உணவுப் பொருள் பிஸ்னஸை பண்ணுறேன், பண்ணக்கூடாது. ஃபிஷ் சம்மந்தப்பட்ட, அதாவது கடல் வாழ் உயிரினங்கள் சம்மந்தப்பட்ட நான் வெஜிடேரியன்ஸ், இதை நீங்கள் பண்ணக்கூடாது. சந்திரன்னா வந்து உலகத்துக்கு 2 பேர் தான், சூரியன் சந்திரன். இந்த சந்திரனுக்கு பிடிக்காத விஷயம் என்னென்னா கடல் வாழ் உயிரினங்களை வந்து சாப்பிட்றது. இது பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செட் ஆகாது. ப்ரான் பண்ணுறேன், நான் வந்து ஃபிஷ் பண்ணுறேன், நான் வந்து இது பண்ணுறேன், அந்த மாதிரியான நண்டு விஷயங்கள்லாம் பண்ணுறேன், அதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. அது டிஸ்டர்ப் பண்ணீங்க அப்படின்னா சந்திரனுக்கு கோபம் வந்துடும், சந்திரனை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி. ஸோ கடல்வாழ் அதுலேருந்து எடுக்கக்கூடிய, கடல்லேருந்து எடுக்கக்கூடிய பாசிகள் பிஸ்னஸ் பண்ணுறது, கடல்லேருந்து இருக்கக்கூடிய முத்து மாதிரியான விஷயங்களை பிஸ்னஸ், அது மாதிரிலாம் நீங்கள் கடலை தொட்டிங்கனாலே கெட்டிங்க. பெரும்பாலும் தாயாரால் அனுகூலமே இருக்காது. விருச்சிகராசிக்காரர்கள் அம்மாவால் நிறைய கஷ்டப்படுவீங்க. அம்மா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க.
அல்லது அம்மா கூட ஏதாவது ஒரு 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 கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரருக்கு இன்பில்டு கருத்து வேறுபாடு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அம்மா அவங்களுக்கு ப்ராப்ளமாகவே இருப்பாங்க. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய பாக்கியமே என்ன அப்படின்னா தங்கத்தோட ஷேர் மார்க்கெட் தான். குருனாலே ஃபினான்ஸ், பணமே பணத்தை சம்பாதிக்கிறது தான் குருவோட டெக்னாலஜி. பணமே பணத்தை சம்பாதிக்கிறது. ஒரு விஷயத்தில் பணத்தை போடுறீங்க, அந்த பணமே பணத்தை டபுள் பண்ணிக்கும். அதான் குருவினுடைய ஒரு மெத்தடாலஜி. எதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது கோல்டு வாங்கி வச்சு நீங்கள் திருப்பி விற்கிறதா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த பணமே பணத்தை சம்பாதிக்கிறதுலாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திரனை தவிர வேறு என்னெல்லாம் யோகங்கள் இருக்குது? தனாதிபதியாகவும் குரு இருக்கிறார், 5 கூடிய யோகாதிபதியாகவும் இருக்கிறார், 7 கூடியவனாக சுக்கிரன் இருக்கிறார். பூர்வ ஜென்ம கர்மாவின்படி உங்களுக்கு 2 பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒன்று பிரகஸ்பதி தேவகுரு, இன்னொன்று அசுரகுரு சுக்கராச்சாரியார். இவங்க 2 பேருமே உங்களுக்கு ஹெல்பிங் பர்சன்ஸ் தான். பெரும்பாலும் நீங்கள் சோலார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடலாம். சோலார், இயற்கை அந்த மின்சாரம், சூரிய வெளிச்சத்தில் உண்டாகக்கூடிய மின்சாரம், விளக்குகள், லைட்டிங் பிஸ்னஸ், வெளிச்சம், சூரிய வெப்பம், அது மாதிரி ஹார்ட் சர்ஜரிக்கு ஹெல்ப் பண்ணுற அந்த சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். சூரியன், இதெல்லாமே சூரியன். மூளை சம்மந்தப்பட்ட விஷயம், மூளைக்கு ஹெல்ப் பண்ணுற அந்த எக்யூப்மெண்ட்ஸ், மூளையை சரி பண்ணுறதுக்கான, மூளையை டியூன் பண்ணுறதுக்கான அந்த மருத்துவ உபகரணங்கள், கருவிகள், EEG மாதிரியான மூளையுடைய பிரச்சனைகளை கண்டுபிடிக்கிற கருவிகள், ஸ்டண்ட்டும்பாங்க, அது போன்ற விஷயங்கள், இது எல்லாமே நீங்கள் பண்ணலாம். இதெல்லாமே சூரியன் காரகத்துவம். சூரியன் காரகத்துவம் வரக்கூடிய எதை பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பு. சந்திரன் காரகத்துவம் முறையை எதை பண்ணாலும் உங்களுக்கு. அப்போ நம்ம ராசி இல்லாத நம்பர் எது? 2. ராசியான நம்பர் 3. 3 தான் உங்களுக்கு 1ஆம் நம்பர் ராசி. இப்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் number 3 is the most luckiest digit in your life. Number 3. எங்கே போனாலும் தங்கம் போட்டு போங்க. தங்கம் வாங்க, விருச்சிக ராசிக்கு வாங்க, தங்கம் நிறைய போடுங்க. கோல்டு கலர் ஷர்ட்ஸ் போடுங்க. சில பேருக்கு கோல்டுன்னா கோல்டு தான் போடணும், சில கோல்டுனா கோல்டு மாதிரி கவரிங்களை கூட போட்டுக்கலாம். மொத்தத்தில் அது போட்டிருக்கணும், அவ்வளோதான். சில பேர் சில்வர்லேயே ஒரு காப் மாதிரி, அந்த இது மாதிரி பிரேஸ்லெட் மாதிரிலாம் போடுவோம், ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். நிறைய பாருங்கள், உங்களுக்கு வைரம் மட்டும் நீங்கள் போடக்கூடாது. யார்? விருச்சிக ராசிக்காரர்கள். வைரம் போட்டால் உங்களுக்கு அது செட் ஆகாது. ஸோ பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் வந்து வைரம் மட்டும் போடக்கூடாது. வைரம் போட்டால் உங்களுக்கு செட் ஆகாது. வைரம் என்பது சுக்கிரனுடைய காரகத்துவம் பொருந்தியது. சுக்கிரன் வந்து உங்களுக்கு 12 கூடியவர், 7 12 கூடியவர் என்பதால் வைரம் மட்டும் செட் ஆகாது. அதுக்கு பதிலாக நீங்கள் தங்கத்தில் என்ன வேணால் செஞ்சுங்க. தங்க ஆபரணங்கள், முக்கியமாக தங்கத்தில் கல் வச்ச தங்க ஆபரணங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க.
எதை தொடங்கினாலும் வியாழக்கிழமை தொடங்குங்க. எதை தொடங்கினாலும் நம்பர் 3ல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் குரு பகவானை வேண்டிக் கொண்டு ஆலங்குடி செல்லுங்க, திட்டை செல்லுங்க, அல்லது சென்னையில் இருக்கிற பாடி திருவலியதாயம் இங்கே இருக்கிற கோயில்களுக்கு செல்லுங்க. இங்கே இருக்கிற குரு பகவானெல்லாம் பாருங்கள். பெரும்பாலும் குரு பலம் வேண்டுபவர்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னென்னா, ஸ்ரீ ராகவேந்திரர், அதே மாதிரி வந்து ராமானுஜர் மாதிரியான இது மாதிரியான குருமார்களை நீங்கள் சென்று வணங்க வேண்டும். யாரெல்லாம் குருமார்களோ அவர்களெல்லாம் வணங்க வேண்டும். சித்தர் பெருமக்கள், சில பேர் சித்தர் வழிபாட்டில் இருப்பீங்க. பாம்பாட்டி சித்தர், கோரக்க சித்தர், போகர், அந்த மாதிரி சித்தர் வழிபாட்டுக்கு போயிடுவீங்க. சில பேர் வந்து இந்த மாதிரியான வழிபாட்டுக்கு வருவீங்க. திருத்தலங்களுக்கு சென்று அந்த சித்தர்களை வேண்ட வேண்டும். சித்தர்களை வழிபடும் பொழுது ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து, அவங்களுடைய ஜீவ ஒளியின் பேர் அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து சித்தர்களை வழிபட வேண்டும். சித்தர் சமாதிகளை வணங்க வேண்டும். 3 முறை வலம் வந்து சித்தர் சமாதிகளை வணங்க வேண்டும். சித்தர்கள் சம்பந்தப்பட்ட காப்புகள் போன்றவை கையில் அணிஞ்சுக்கிறது, இந்த காப்பு மாதிரி போட்டுக்கிறது, மோதிரம் மாதிரி போட்டுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கணும். இது எல்லாமே குரு பகவானுடைய அருளை தரக்கூடியது. ஒரு பசுமாடு வருது அப்படின்னா அந்த பசுமாடுக்கு நீங்கள் வெள்ளை கலர் பசுமாடாக இருக்கலாம், அல்லது பெரும்பாலும் கருப்பு அல்லது ப்ரௌன் கலர் பசுமாடுகளாக இருந்தால் மஞ்சள் கலர் வாழைப்பழம், அதற்கு வந்து அது என்ன மஞ்சள் கலர் வாழைப்பழம்? ஏன்னா மஞ்சள்னா குரு, மஞ்சள் கலர் வாழைப்பழம் நீங்கள் அதுக்கு வந்து அது கொடுக்கலாம், உணவாக கொடுக்கலாம். வெல்லம், நிறைய வெல்லம் கலந்த அரிசி உணவாக தரலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, தினசரி காலையில் ஒரு பக்கெட் நிறைய தண்ணி பிடிச்சி வீட்டு வாசலில் வைங்க. வரக்கூடிய பிராணிகள்லாம் அந்த தண்ணி குடிச்சிட்டு போட்டும். வரக்கூடிய பிராணிகள்லாம் அதை குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா சந்திரனுடைய தோஷம் என்பது நிவர்த்தி ஆகும். ஸோ தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுகிட்டே இருக்கும். பூர்வ ஜென்ம பாபங்கள்லேருந்து விடுபடுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பருக்கு கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் சர்வீஸ் 24 மணி நேரத்திற்குள் என்ன உங்களோட கனெக்ட் பண்ணுவாங்க. என்ன குருஜி புயல் அறிவிப்பு மாதிரி சொல்கிறீங்க? புயலை விட ஃபாஸ்ட்டாக நம்ம செயல்படுவோம். ஸோ ibcbakthi.com அந்த வெப்சைட்குள்ளே என்னுடைய தரவுகள் வரும். அதில் நீங்கள் புக் பண்ணி என்னோட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். yathirai.com.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.